Astro Prasad viewers அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு ஒரு வீடியோவும் உங்களால் ஈஸியாக வந்து பார்க்க முடியும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, துலாம் ராசிக்கு வருகின்ற குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். குரு பகவான், அதாவது இது நாள் வரையிலும் உங்களுக்கு 7ஆம் இடத்தில் இருந்த குருவானவர் வந்து உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல அஷ்டம குருவாக வர இருக்கிறார். இது வந்து உங்களுக்கு நல்லது பண்ணுமா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, நிச்சயமாக இந்த குரு பெயர்ச்சினால் தீமைகள் எதுவும் துலாம் ராசிக்கு இருக்காது. ஏன்னா துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் அவர் குருவானவர் வந்து ஒரு ஜென்ம விரோதி அப்படின்னு வந்து சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து உங்கள் ராசி அதிபதி சுக்கிரனுக்கும் குருக்கும் ஆகாது. அவர் வந்து 3 மற்றும் 6 கூடியவர், அதாவது ருணரோக சத்ருஸ்தான அதிபதி மற்றும் 3 கூடிய அதிபதி அப்படின்னு வந்து வரும்போது அவர் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தில் மறையக்கூடிய ஒரு அமைப்பு. ஆல்ரெடி நீங்கள் உடம்பு சரியில்லாமல் இருக்கிறீங்க அப்படின்னா அதெல்லாம் வந்து சாதகமாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ உங்கள் உடல்நிலை எல்லாமே சரியாகக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த குரு பெயர்ச்சி ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி உங்கள் குடும்பத்தில் நிம்மதியாக இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் இது செய்யும். ஏன்னா குரு வந்து உங்கள் குடும்பஸ்தானத்தை 2ஆம் இடத்தை பார்த்து வலுப்படுத்துறதுனால உங்களுக்கு வந்து உங்கள் குடும்பத்தில் துலாம் ராசி ஆகிய நீங்கள் உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்களோட சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை ஏற்படுத்தும். அதுலேயும் வந்து வம்பு வழக்கு எதுவும் இல்லாமல் நிம்மதியாக இருப்பீங்க. இது வந்து குடும்பத்துக்குள்ளே. ஆனால் இப்போ நீங்கள் வெளியில் பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கோர்ட்டு கேஸுன்னு போகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஆனால் அந்த ஒரு சூழ்நிலை போகாமல் இருக்கிறது தான் உங்களுக்கு நல்லது. அதாவது வீம்புக்குன்னு எதுவும் செய்யாதீங்க. ஜென்ரலாக வந்து துலாம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பிடிவாதக்காரங்க. ஓகேங்களா? ஏன்னா சரராசின்றதுனால உங்கள்கிட்ட ஒரு பிடிவாதம் இருக்கும். நீங்கள் சொல்கிறது தான் எல்லோரும் கேட்கணுன்ற மாதிரியான ஒரு கேரக்டர் இருக்கும் உங்கள்கிட்ட. ஆனால் வந்து ஒரு சில பிரச்சனைகள் வருது அப்படின்னா அதை வந்து பிடிச்சி இழுக்காமல் இருக்கிறது தான் உங்களுக்கு நல்லது. ஆனால் வெளிநாடு வெளி மாநிலத்துக்கு முயற்சி பண்ணுறீங்கன்னா இதை விட ஒரு சூப்பரான டைம் வேறு எதுவும் கிடையாது. இப்போ 8ஆம் இடத்துல குரு இருக்கும்போது 8ஆம் இடமே வெளிநாடு தான் குறிக்கும். அதே மாதிரி 12ஆம் இடமும் வெளிநாடு தான் குறிக்கும். அங்கேயே இருக்கிறது, அதாவது 12ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால வெளிநாட்டில் போயிட்டு அங்கேயே பிஆர் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. ஆல்ரெடி நீங்கள் வெளிநாட்டில் இருக்கிறீங்க அப்படின்னா அங்கே சிட்டிசன்ஷிப் வாங்குறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ரொம்ப ஈஸியாக கிடைக்கும். யூஎஸில் இருக்கிறீங்கன்னா க்ரீன் கார்டும் அப்ளை பண்ணிங்கன்னா இந்த டைமில் வந்து ஈஸியாக கிடச்சிரும். அதே நேரத்தில் திருமணம் பண்ணலாமா இந்த டைமில் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, திருமணத்தை பொறுத்த வரைக்கும் இப்போது சனி பகவான் வந்து உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கிறார். ஓகேங்களா? சனி 5ஆம் இடத்துல இருக்கிறாரு, ராகு 6ஆம் இடத்துல இருக்கிறாங்க, 8ஆம் இடத்துல குரு இருக்காங்க. இந்த ஒரு சூழ்நிலையும் சேர்த்து தான் நீங்கள் திருமணத்தை வந்து பார்க்கணும். பண்ணலாமா வேணாமான்றது யோசித்து பார்க்கணும். ஸோ நீங்கள் பருவ வயசில் இருக்கிறீங்க, துலாம் ராசிக்காரங்களாக இருக்கிறீங்க அப்படின்னா திருமணம் பண்ணலாமா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா தாராளமாக பண்ணலாம்.
ஆனால் குரு பலன் இல்லையே அப்படின்னா நீங்கள் வந்து முக்கியமாக வந்து பார்க்க வேண்டியது மீன ராசி, ரிஷப ராசி, இந்த ரெண்டு ராசியுமே வந்து நீங்கள் கல்யாணம் பண்ணக்கூடாது. ஓகேங்களா? ரெண்டுமே 6, 8 வரக்கூடிய சஷ்டாஷ்டக ராசி அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் துலாம் ராசியாக இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் மீன ராசிக்காரங்களையும் ரிஷப ராசிக்காரங்களையும் திரும்பி கூட பார்க்கக்கூடாது. நீங்கள் நல்லவங்க, அவங்க கெட்டவங்க, அவங்க கெட்டவங்க, இவங்க அப்படி கிடையாது, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. ஆனால் உங்களுக்கும் அவங்களுக்கும் ஆகாது. 6, 8 வரக்கூடிய ராசி அப்படின்றதுனால ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கிறது உங்களுக்கு நல்லது. திருமணம் செய்யக்கூடியவங்க பண்ணலாம். ஆனால் மீன ராசியும் ரிஷப ராசியும் தவிர்க்கணும். முக்கியமாக துலாம் ராசிக்காரங்களுடைய உடல்நிலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். ஏன்னா சுகஸ்தானத்தையும் குரு பகவான் வந்து பார்க்குறார் அப்படின்னும்போது நிச்சயமாக வந்து உங்களுக்கு உடல் ரீதியான தொந்தரவுகள் எதுவும் இல்லாமல் இருக்கும். அதே மாதிரி வெளிநாடு வெளி மாநிலத்தில் ட்ரை பண்ணுறவங்களுக்கும் ரெண்டுமே சாதகமான விஷயம், சாதகமாக நடக்கும். அதே மாதிரி நீங்கள் ஏற்றுமதி இறக்குமதி இம்போர்ட் எக்ஸ்போர்ட் தொழில் பண்ணுறீங்கன்னாலும் லாஜிஸ்டிக்ஸ் தொழில் பண்ணுறீங்க அப்படின்னாலும் ஒரு பொருளை இன்னொருத்தர் கை மாற்றுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி தொழில் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இந்த குரு பெயர்ச்சினால் மிகுந்த நன்மைகள் தான் இருக்கும், கெடுதல் எதுவும் கிடையாது. உங்களோட நன்மைகளை வந்து மேன்மேலும் நீங்கள் உயர்த்திக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு வளர்பிறை புதன்கிழமை இல்லைன்னா வந்து வெள்ளிக்கிழமை ஏதாவது ஒரு நாளில் வந்து மதுரை மீனாட்சி அம்மன் தரிசனத்தையும் பண்ணுங்கள். அதே மாதிரி ஸ்ரீரங்க ரங்கநாத தரிசனத்தையும் பண்ணுங்கள். ஒரே நாளில் பண்ணுங்கள். இது ரெண்டுத்தையும் ஒரே நாளில் பண்ணும்போது, ஆனால் வளர்பிறையில் தான் பண்ணணும். வளர்பிறை அப்படின்னா அமாவாசையிலேருந்து பௌர்ணமிக்குள்ளே வரக்கூடிய டைமிங், இதுதான் வந்து வளர்பிறை நாட்கள். ஸோ இந்த வளர்பிறை நாட்களில் நீங்கள் வந்து ஒரு புதன்கிழமை இல்லைன்னா வெள்ளிக்கிழமை ஸ்ரீரங்கம் ரங்கநாதரையும் மதுரை மீனாட்சி அம்மன் தரிசனம் ரெண்டுமே வந்து காலையில் ஒன்று சாயந்தரம் ஒன்று மாற்றி மாற்றி கூட பண்ணலாம். ஸோ இது பண்ணும்போது இந்த குரு பெயர்ச்சினால் நன்மைகளை வந்து இன்னும் அதிகரிச்சிக்க முடியும். ஸோ உங்களது கேள்விகள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். ஜாதகம் பார்க்க விருப்பப்படுறவங்க வந்து ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.